Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் இன்றைக்கி வந்து மாசி மாதத்தில் வந்திருக்கிற ஏகாதசிங்க. ஏகாதசி அப்படின்னாலே பெருமாளுக்கு உரிய நாள். செல்வம் பெருக ஏகாதசி வழிபாடு எப்படி செய்யலாம் எளிமையாக வீட்டில் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்முடைய வழிபாட்டு முறைகளில் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு அப்படின்னு ஒவ்வொரு நாட்கள் ஒதுக்கப்பட்டு இருக்குங்க. அந்தந்த தினங்களில் அவங்கள நாம் வணங்கும் போது அதற்கான பலனை நாம் முழுமையாக பெற முடியுங்க. அப்படி தான் நம்முடைய வழிபாட்டு முறையும் அமைஞ்சிருக்கு. நாமும் இதுவரையில் அப்படி தான் வழிபட்டுட்டு வரோம். அடுத்ததாக அந்தந்த தெய்வங்களை அவங்களுக்கான திதிகளில் வணங்கும் போது நல்ல பலனை தருவதாக அமையுங்க. இன்றைக்கி வந்து மாசி மாதம் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற இந்த ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கினால் நம்முடைய வீட்டில் செல்வ வளம் பெருகுங்க. அந்த வழிபாட்டை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையான ஆன்மீக தகவலாக தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு வரேங்க. எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில் எளிமையாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குங்க. பெருமாள் அப்படின்னாலே செல்வம் தான், இதற்கு மாற்று கருத்தே கிடையாதுங்க. அலங்கார பிரியர் யாருன்னா பெருமாள். சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர் அப்படின்னா பெருமாள் வந்து அலங்கார பிரியருங்க. அவர் எப்போதுமே செல்வ செழிப்பிலேயே இருக்கிறவர். அவரை மனசார ஒரு கணம் நினைத்து வேண்டினாலே போதுங்க, செல்வ வளங்களை நமக்கு வாரி கொடுப்பார். இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று தாங்க. அந்த வழிபாட்டையும் கூட அவருக்கு பிடித்தமான பொருள் கொண்டு செய்யும்போது இன்னும் அதிகப்படியான பலனை தரக்கூடியதாக அமையுங்க. அப்படி ஒரு வழிபாட்டை தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த வழிபாட்டை இன்றைய தினம், அதாவது செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற ஏகாதசி திதியில் செய்யணுங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையிலே எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் முதல்ல ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நாம் வந்து இந்த வழிபாட்டை செய்யலாங்க. ஒருவேளை காலையில் செய்ய முடியாதவங்க சாயந்தரத்துலேயும் செய்யலாங்க. பெருமாள் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் சந்தனம் போட்டு வச்சு நல்ல வாசமிக்க மலர்களால் அலங்காரம் செய்யுங்க. மல்லிப்பூ கிடைச்சா வைங்க, அப்படி இல்லைன்னா துளசியிலேயே மாலை கட்டி போடுங்க. பெருமாளுக்கு நம்ம எப்படி அலங்காரம் செய்கிறோமோ, எவ்வளோ அழகாக அலங்காரம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்ப மன மகிழ்ச்சி கொள்வாருங்க. பெருமாள் படம் நீங்கள் வச்சுக்கிட்டு இல்லை அப்படின்னா மகாலட்சுமி தாயார் படத்துக்கும் இந்த மாதிரி செய்யலாங்க. உங்கள் வீட்டில் வலம்புரி சங்கோ இடம்புரி சங்கோ எந்த சங்கு வச்சுருந்தாலும் இன்றைக்கி அபிஷேகம் அலங்காரம் பண்ணலாம். அதே மாதிரி சால கிராமம் வச்சுட்டு இருக்கிறவங்க இன்றைக்கி அபிஷேகம் பண்ணுங்க. துளசி தீர்த்தத்தால் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு அவங்கள பச்சரிசியிலோ இல்லை தண்ணியிலோ கூட உட்கார வைங்க. ரொம்ப விசேஷம். இந்த சால கிராமம் வச்சுட்டு இருக்கிறவங்க அபிஷேகம் பண்ண வேண்டிய மிக முக்கியமான நாள் அப்படின்னும் போது இந்த ஏகாதசி தாங்க. மாதத்துக்கு 2 தரத்தில் இந்த ஏகாதசி திதியில் சால கிராமத்துக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப விசேஷங்க.
அதற்கு பிறகு பெருமாளுக்கு வந்து நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பை செஞ்சு வைங்க. பால் பாயாசம் செஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இப்போது பெருமாள் படத்துக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வச்சுருங்க. இந்த மாலை அலங்காரத்துடன் பெருமாள் படத்திற்கு துளசியால் மாலை கட்டி போடுவது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. உங்கள் மாலையாக கட்டி போடுற அளவுக்கு இல்லைன்னாலும் கொஞ்சம் ஒரு கொத்து துளசியாவது வைங்க. இப்போ தாங்க முக்கியமான ஒரு சூட்சும பரிகாரமே இருக்குது. இதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி, இந்த 3 பொருட்கள் தாங்க ரொம்ப முக்கியமான தேவை. இப்போ பெருமாள் படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன தட்டு வச்சுக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய், எண்ணிக்கையெல்லாம் கிடையாதுங்க, கொஞ்சம் ஏலக்காய், ஒரு புடி ஏலக்காய் வைங்க. பச்சை கற்பூரத்தையும் வைங்க. அதே போல் கொஞ்சம் துளசி இலைகளும் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போது பெருமாள் படத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துக்கோங்க. அந்த தட்டை வந்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பெருமாளை மனசார நினச்சி உங்களுடைய பணம் தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளம் பெருகி மேலும் மேலும் முன்னேறணும் அப்படின்னு மனசார நினச்சிக்கிட்டு பெருமாளை வழிபடணுங்க. அந்த தட்டு வந்து உங்கள் வலது கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் வச்சுட்டு பெருமாளை மனசார நினச்சிட்டு பெருமாளோட நாமங்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லலாங்க. பெருமாளோட காயத்ரி ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத், இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஒருவேளை உங்களுக்கு எந்த மந்திரமும் தெரியல அப்படின்ற பட்சத்தில் ஓம் நமோ நாராயணா அப்படின்ற அந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி துளசியால் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யுங்க. இந்த பூஜையை காலை நேரத்தில் செய்யணும். காலை நேரத்தில் செஞ்சால் ரொம்ப சிறப்பு. செய்ய முடியாதவங்க நீங்கள் வந்து மாலை நேரத்துலேயும் இந்த வழிபாடை செய்யலாங்க. பெருமாளுக்குரிய அந்த ஏகாதசி திதி ரொம்ப முக்கியம். அந்த ஏகாதசி திதி முடியறதுக்குள்ளே இந்த வழிபாடை செய்யலாங்க. சாயந்தரம் வரைக்கும் ஏகாதசி திதி இருக்கிறதுனால நீங்கள் சாயந்தரம் இந்த வழிபாடு செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல பலனை தருங்க. இந்த வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை வழிபட்டுட்டு மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுங்க. இந்த வழிபாடு அப்படியே இப்போ செஞ்சீங்களா இன்றைக்கி, இந்த வழிபாடு அப்படியே அந்த துளசி இலைகள், அந்த பச்சை கற்பூரம், அந்த ஏலக்காய் பெருமாளோட பாதத்திலேயே அப்படியே இருக்கட்டுங்க. மறுநாள் காலையில் புதன்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்த துளசி, பெருமாளுக்கு முன்னாடி வச்ச ஏலக்காய், கற்பூரம் இதை எல்லாத்தையும் ஒரு மூட்டையாக கட்டி பீரோவில் வச்சுருங்க. இது வந்து அடுத்த ஏகாதசி திதி வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்த மாதமும் இதே போல் இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் பணம் வந்து படிப்படியாக வளர தொடங்குங்க. இந்த முடிச்சு நாம் வைக்கிற இடத்துல கண்டிப்பாக பணம் இருக்கணுங்க. காலியான இடத்துல வைக்கக்கூடாது. பணம் இருக்கிற இடத்துல வச்சா மட்டுமே பணம் வந்து வளர தொடங்குங்க. நீங்கள் காலியாக வச்சிங்கன்னா எந்த பலனும் கிடைக்காதுங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதே போல் மாதந்தோறும் வரும் ஏகாதசி திதியில் பெருமாளை நினச்சி வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத செல்வ வளத்தை ஏற்றலாங்க. இந்த வழிபாட்டு முறையில் நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து பெருமாளை வழிபட்டு நல்ல பலனை அடையுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.